सचर चर पर पूर्णा शिवोऽहं शिवोऽहं। सचर चर पर पूर्णा शिवोऽहं शिवोऽहं। नित्यानन्द स्वरूपा।
நமச்சிவாய. சிவ ரகசியங்களை தேடி திருமங்கலாய்க்கு ஒரு அமானுஷ்ய பயணம். அகத்தியர் பெருமான் ஆதி சமாதியாகி இன்றும் வாழும் புண்ணிய சேத்திரமாகிய திருமங்கலாய்க்கு சென்ற அபூர்வ பயணம் இது. எம்பெருமான் ஆதி சிவனின் ஆணைப்படி அகத்தியர் பெருமான் தென்னாடு நோக்கி வந்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுகின்றன. ஆதியிலே கடற்கோள்களின் தாக்கங்கள் இல்லாத காரணத்தால் இலங்கையும் இந்தியாவும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருந்ததாக வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. அந்த காரணத்தினாலே அகத்தியர் பெருமான் நடை பயணமாக தென்னிலங்கை வந்து திருமலையில் தங்கி பல சிவாலயங்களை அமைத்து தவமியற்றி இங்கேயே பல ஆயிரம் காலம் வாழ்ந்து பல சீடர்களை உருவாக்கி தமிழ்ச்சங்கம் கூட்டி பல்கலைக்கழகங்கள் அமைத்ததாக வரலாறுகள் சொல்லுகின்றன. அவ்வாறு அகத்திய பெருமான் வாழ்ந்து தவம் இயற்றிய புண்ணிய சேத்திரம்தான் இந்த திருமங்கலாய் சித்தர்கள் வனம்.
மேலும் அகத்தியர் பெருமான் இங்குதான் பல வேள்விகள், பல வழிபாடுகளை செய்ததாக பல வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. ஆதியிலே நமக்கு கிடைத்த ஆதாரங்களாய் தொகுத்து இங்கே வாழ்ந்த பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் மூதூர் அகத்தியர் என்ற நூலிலே இவ்விடத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆதி இலங்கையின் தல வரலாற்று புராணமான திருக்கரசை புராணத்திலே இரண்டு ஆலயங்களைத்தான் சிறப்பாக தல வரலாற்றை கூறுகின்றன. அதில் ஒன்று பழைய கோணேசராலயம், இரண்டாவது இந்த திருமங்கலாய் சிவாலயம். இங்கு வாழ்ந்த எழில்வேந்தன் என்ற மன்னன், அவனுடைய மகள் பெயர் திருமங்கை. அவள்தான் இந்த இடத்திலே வாழ்ந்ததாகவும் அவளினுடைய பெயரால் தான் இங்கு திருமங்கலா என்ற பெயரை சூட்டியதாகவும் பல கல்வெட்டு ஆய்வுகள், பல வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. அதனைத் தொடர்ந்து அவளை திருமணம் செய்த சிவபக்தனான சிங்கபூதமன் என்கின்ற அரசன்தான் இங்கு மாபெரும் சிவாலயத்தை புனரமைப்பு செய்து பல வழிபாடுகளை செய்ததாக குறிப்புகள் மென்மேலும் கூறுகின்றன.
शिवोऽहं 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 शिवोऽहं।
அடுத்த சிறப்பு இவ்விடத்திலே மிக பழமையான தமிழி என்கின்ற கிரந்த எழுத்திலே பல கல்வெட்டுக்கள் இங்கு காணப்படுகின்றன. அதைவிட மிகச் சிறப்பு இங்கு என்னவென்றால், மிக பழமையான கருங்கற்களால் அமைக்கப்பட்ட கிணறுகள் இவ்விடத்தில் தடயமாக இருக்கின்றன.
இக்கிணற்றுக்களின் கீழிருந்து இங்கு பல இடங்களுக்கு செல்கின்ற சுரங்க பாதைகள் இங்கே அமைந்திருப்பதாக பல ஆய்வுகள், பல ரகசிய குறிப்புகள் கூறுகின்றன. மென்மேலும் இங்கே பல சித்தர்கள் இன்றும் வாழுவதாக பல பேரிடம் பல கருத்துக்கள் உலா வருகின்றன. மேலும் இவ்விடத்தில் இருக்கின்ற பல கல்வெட்டுக்கள், பல தடயங்களை இன்று வரை பல உள்நாட்டு கலவரங்கள், பல யுத்தங்களால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலும் பல கூற முடியாத சுரங்கப் பாதைகளும் இங்கு இருப்பதாக பல கல்வெட்டுக்கள், ஆய்வுகள் கூறுகின்றன. அதனோடு பல பேர் இன்று வரை பல புதையல் ரகசியங்கள், பல அபூர்வமான பொக்கிஷங்கள், பல அபூர்வமான ஓலைச்சுவடிகள் போன்ற ரகசியங்களை இங்கே சித்தர்கள் மறைத்து வைத்திருப்பதாகவும் பல ஆய்வுகள் இன்று வரை கூறுகின்றன.
Shivoham Shivoham Nityananda Swarupa Shivoham Shivoham.
அப்படிப்பட்ட மிக பழமையான பல சித்த ரகசியங்களை தன்னுள்ளே மறைத்து கொண்ட மிகப்பெரிய சித்தவனமாகிய இந்த திருமங்கலாய் சிவாலயத்திலே இந்த வருடம் எழுபது வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற மகா சுக்ல பௌர்ணமியான பௌர்ணமி திதியான அன்று இந்த மாபெரும் சிவலிங்க பிரதிஷ்டையை உலகில் வாழுகின்ற சித்த பக்தர்கள், இலங்கையில் வாழுகின்ற சிவனடியார்கள் அனைவரும் இணைந்து நடத்தினார்கள். மென்மேலும் சிவனருள் உலகம் முழுவதும் பரவட்டும், சிவநெறி மக்களை சென்றடையட்டும். நன்றி, நமச்சிவாய.